புரட்சி தலைவர் குண்டடிப்பட்டு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் இருந்தார். ஸோ அப்போ நிறைய ரத்தம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பத்திரிகையில் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்த உடனே தொண்டர்கள் எல்லாம் ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு முன்னாடி கூடி ஒரு மைல் தூரத்துக்கு கியூ ரத்தம் கொடுக்கறதுக்காக. அங்கே மருத்துவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ இங்க ரத்தம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, போதும் போதும்னு சொல்லி புரட்சி தலைவர் அவர் சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் டாக்டரை கேட்டிருக்காரு, எனக்கு யார் ரத்தம் கொடுத்தது அப்படின்னு. ஸோ அதுக்கு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேருன்னா நாங்கள் சொல்லலாம், இது ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கொடுத்த ரத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே கண் கலங்கிட்டாங்க. கண் கலங்கிட்டு அவர் சொன்னாராம், என்னுடைய உடம்புல ஓடுறது என் தாய் தந்தை கொடுத்த ரத்தம் மட்டுமல்ல, என்னுடைய தொண்டர்களுடைய ரத்தமும் என் உடம்புல ஓடுது. இதை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன், என் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு அன்றையிலிருந்து தான் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொல்ல ஆரம்பிச்சு.
எம்ஜிஆருக்கு பல்வேறு பணி சுமை, மன ரீதியான ஒரு அழுத்தம் இருந்தால் கூட திருக்குறளார் பார்க்கணும், அவருடைய வந்து உடனடி வண்டி எடு அப்படின்னு சொன்ன நிகழ்வுகள்லாம் நிறைய உண்டு சொன்னாங்க. அது போன்ற ஒரு நிகழ்வு ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் அகமகிழ்ந்து உரையாடி காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க.
இல்லை, ஒரு தடவை அப்ப சாவின்னு ஒரு பத்திரிக்கை வந்தது, சா விஸ்வநாதன் அப்படி பத்தி அந்த பத்திரிக்கை சாவி. ஸோ அவர் ஒரு நாள் எம்ஜிஆருடன் ஒரு நாள் முழுவதும் எம்ஜிஆருடைய இருந்து அவர் முதல்வராக இருக்கிற பொழுது அவர் என்னென்ன செய்கிறாரு, எங்கே போறாரு வராரு அப்படின்னு சொல்லி நான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சித் தலைவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு.
ம். ம். ம்.
உடனே புரட்சித் தலைவர் ஒத்துக்கிட்டு, நான் மட்டும் இருந்தால் நல்லா இருக்காது, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், அதனால திருக்குறளாரை கூப்பிட்டுக்குவோம் அப்படின்னு எங்கள் அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டாரு.
ம். ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க. இவர் சொல்ல சொல்ல அவர் உழுந்து உழுந்து சிரிப்பாராம். ஒரு சாவியே சொன்னார், என்னங்க அவர் இப்படி நீங்கள் நகைச்சுவையாக சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வயிற்றே வலிச்சிரும் அப்படின்னு.
ம்.
அடிக்கடி இவர் புரட்சி தலைவர் கேட்கறது என்னன்னா, இவர் சொல்லுவார், கூட்டத்தில் சொல்லுவார், தாலி வந்து ஆண் தான் பெண்ணுக்கு கட்டுவான், பெண்ணு ஆணுக்கு கட்டுறது மாதிரி வழக்கம் வைக்கல நம்ம இதில்.
ம்.
ஏன் அது பெண் வந்து ஆணுக்கு வைக்க கட்டுற மாதிரி வைக்கக்கூடாதா? எதுக்காக அந்த காலத்துல வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு வைக்கிற மாதிரி வச்சா? ஏன்னா பெண்ணுக்கு தான் தாலியினுடைய மகிமை தெரியும். அவன் தான் அதை தன்னுடைய கணவனாகவே பார்ப்பான், தன் கணவனுடைய உயிர் தன்னுடைய தாலியில இருக்கிறதாக அவன் நினைப்பான். அதனாலதான் பெண்ணின் பெருந்தக்கை அவள கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெண்ணின் என்று வள்ளுவர் சொன்னாரு. ஆனா இதுவே பொண்ணு வந்து ஆணுக்கு கட்டுற மாதிரி இருந்ததுன்னா இவன் பனியனை கட்டி மாட்டுற மாதிரி தாலியும் கட்டி ஆணியில மாட்டிடுவான். சில பேர் இது எதுக்குடா இது சும்மா உறுத்துதுன்னு சொல்லி பர்மனண்டா சேட்டு கடையில் கொண்டு போய் வச்சிருவான்.
அப்படின்னு அதை தான் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு. ஸோ அந்த மாதிரி ஆனால் அவருடைய நகைச்சுவை துணுக்குகளை ரொம்ப அவர் ரசிப்பாரு.
இன்னைக்கு இருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர்கள், நகைச்சுவையாளர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்களாம் இந்த அளவுக்கு பேசினா அன்னைக்கு அவர் வகுத்து கொடுத்த இலக்கிய சொற்பொழிவு தான் நான் வந்து நாங்கெல்லாம் வந்து ஒரு பயிற்சியாவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற
வழக்காடு மன்றம்ன்றது ஒண்ணு உருவாக்குனதே
உருவாக்குனதே திருக்குறள் தான்.
அதுக்கு முன்னாடி பட்டிமன்றம் மட்டும்தான் இருந்தது. வழக்காடு மன்றம்ன்றது முதல் முதல்ல உருவாக்குனது அவர் தான். ஸோ இவர் தலைவராக இருந்து ஒரு பக்கத்துல சாலமன் பாப்பையாவையும் ஒரு பக்கத்துல இவர் சத்தியசீலனையும் பேச வச்சார். அதான் ஃபர்ஸ்ட் வழக்காடு மன்றம். ஸோ அதனால வழக்காடு மன்றத்தை என்பது உருவாக்குனதே
திருக்குறளுடைய அரிய தமிழ் தொண்டு.
அதனால் புரட்சி தலைவர்களுக்கு தமிழ் ஆர்வம் இருந்தது, அவர் இசை ஆர்வம் இருந்தது.
அதனாலேயே வந்து உங்க தந்தையாரை வந்து ரொம்ப நாடி வந்த நிகழ்வுலாம்
அவரு தந்தையார் சொல்லுகிற பொழுது வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றேன்னா, அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அது புரட்சி தலைவரை பார்த்து புரட்சி தலைவர்கிட்டயே சொல்லியிருக்காரு இந்த குறளை. என்னன்னா, அற்றார் அழிபசியில் அஃதொருவன் பெற்றான், ஒருத்தன் பொருள் சேர்க்கறது எதுக்குன்னா அது எங்க சேமித்து வைக்க வேண்டும் என்று சொன்னா பசித்தவனுடைய வயிற்றுல தான் சேர்த்து வைக்கணும். நீ சம்பாதிக்கிற பணம்லாம் எங்க போய் அதிகமா உனக்கு பொருள் வருது, நிறைய பணம் வருது, அது எங்கடா நீ சேர்த்து வைக்கணும் அப்படின்னா பசித்தனுடைய வயிற்றுல சேர்த்து வைக்கணும். அதை தான் புரட்சி தலைவர் வள்ளலார் பண்ணாரு. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் தான் அதை பண்ணாரு. புரட்சி தலைவர் தான் சத்துணவு என்று சொல்லி ஏழை எளிய மக்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு போட்டார். அதே சமயத்துல கல்வியும் சேர்த்து கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் புரட்சி தலைவர். அதனால என்றைக்கும் அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். எம்ஜிஆருக்கு திருக்குறள் தெரியாதுன்னு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. இவர்கிட்ட அப்பாட்ட பேசும்போது இது அப்படி சொல்லியிருக்குதுலாம் கேட்பாரு அவர்.
ஓ, மேற்கோள் காட்டுவாரு.
ஆமாம்மா.
ஓ, அதில் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்மா. எப்பொருள் யாரோ ஆகியவர் கேட்பனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதனால ஒரு நிகழ்ச்சியில ஏன் நீங்க அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலையே, எடுத்திருக்கலாமே அப்படின்னு சொன்னார் இவரு. அதுக்கு அவர் சொன்னார் இந்த குறளை.
எம்ஜிஆர் சொன்னாரு.
ஆமா.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆமா, உடனடியாலாம் நம்ம எடுத்துட முடியாது அப்படின்னாரு. அது என்னன்னா, அப்போ ஒரு போராட்டம் நடந்தது. அப்ப ரயில் மறியல் போராட்டம்னு இவர் கருணாநிதி நடத்தினாரு. ரயிலே நிறுத்திட்டாரு இவர், ரயிலே ஓடாதுன்னு சொல்லி புரட்சி தலைவர். அப்பயும் இவர் நடத்தினாரு. அவரை கைது பண்ணாங்க. அப்ப இவர் கேட்டாரு, நீ நடவடிக்கை கைது பண்ணி விட்டுடுங்க அப்படின்னாரு. இப்ப கேட்டபோது சொன்னாரு, உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது, என்ன காரணம் எல்லாத்தையும் நம்ம ஆய்வு பண்ணணும்.
ஒரு அதுக்கு ஒரு ஆட்சின்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு, அந்த இலக்கணத்தின்படி நடக்கணும்.
ஆமா. ஆமா.
அது ஒரு வழிமுறை, நெறிமுறை அதுக்கு உண்டு என்பதை எப்படிலாம் வந்து அதுல அவங்க குறள் வழியா மேற்கோள் காட்டிருக்காரு.
ஆமா.
அப்பவே
நிறைய அவர் திருக்குறள் நிறைய படிப்பாருங்க. புரட்சி தலைவர் நிறைய படிப்பார். அதனால திருக்குறள்ல பெரியாருடைய மாநாடு நூற்றாண்டு விழா எல்லா இடத்துலையும் நடத்துனது புரட்சி தலைவர் தானே. அதனால திருக்குறள் உலகத்தமிழ் மாநாட்டுல திருக்குறளுக்காக ஒரு நாளை ஒதுக்கி அது திருக்குறளார் தான் அதை தலைமை தாங்கி அதை நடத்துவார், அதுல ஆய்வு கட்டுரைகள்லாம் பதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நடத்துனது புரட்சி தலைவர் தான்.
அந்த உலக மாநாட்டுல திருக்குறள் பத்தி ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஆமா, அவர் தலைமை நடந்த மாநாடு இல்ல?
ஆமா ஆமா.
அந்த மாநாட்டை வந்து மதுரையில் நடந்தது இல்ல?
மதுரையில் நடந்தது.
மதுரையில் நடந்த.
ஒரு நாள், அது 10 நாள் நடந்தது. ஒரு நாள் திருக்குறளுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த ஒரு நாள் திருக்குறள் முழுவதுமாக திருக்குறள் முனுசாமி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அது முழு நாளும் ஒவ்வொரு கூட்டத்தும் வந்து உட்காந்து கேட்டாரு. அதை ரசிப்பார். அதனால அவர் தமிழ் மீது உண்மையான ஆர்வம் அவர்கிட்ட தான் இருந்தது. சும்மா மற்றவங்களெல்லாம் நல்ல பெரியாருடைய சீர்திருத்த எழுத்துக்களை கொண்டாந்து அதை செயல்படுத்தணும்னு சொல்லி உடனடியாக உத்தரவு போட்டவர் அவர் தான். அதனால எல்லா விதத்துலையுமே அவர் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். தமிழ் அறிஞர்களுக்கு, நீங்க தமிழ் அறிஞர்கள் இருக்காங்களே, அவங்க பெரும்பாலும் நம்ம ஏழ்மையில இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தகவல் வந்து, ஸோ அவரு தான் முதல் முதல் தமிழ் அறிஞர்களுடைய புத்தகங்களை அரசுடைமையாக்கி அவர்களுக்கு பணம் தர வேண்டும், பொற்கிழி தர வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்தார்.
எப்படி வந்து ஒரு பயன் தரக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்.
எல்லா திட்டம் பாருங்க. அதான் எல்லா தரப்பு மக்களும் ஏன்னா தமிழர்கள் அவர்களை பத்தி தெரியும். நிறைய எழுத்தாளர்கள், நிறைய பேச்சாளர்கள்லாம் நல்லா பேசுவாங்க, போவாங்க, புகழ்லாம் இருக்கும். ஆனா வறுமையில இருப்பாங்க, பொருளாதார ரீதியாக அவர் நல்லா இருக்க மாட்டாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல வேற.
அந்த நிலையை அறிஞ்சிருக்காரு.
ஆமா, அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ண, அதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னா கோவி மணிசேகரன் அப்படின்னு சொல்லி ஒரு எழுத்தாளர், சாண்டில்யன் மாதிரி அவர்
நிறைய நிறைய கட்டுரைகள்லாம் வந்து
நிறைய கதைகள், வரலாற்று கதைகள்லாம் எழுதுவார். சாண்டில்யன் போல அவரும் கோவி மணிசேகரன் அவரு ஒரு சமயம் என்ன பண்ணியிருக்காரு, அவர் எங்க டி நகர்ல ஏதோ ஒரு ஒன்று கொடுத்தனத்துல இருந்திருக்காரு. அவர் பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்ப ஒரு பொண்ணுக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு திருமணம் போல இருக்கு, அந்த செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர்கிட்ட வந்து கேட்டிருக்காரு. 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் நான் வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு புரட்சி தலைவர் சரின்னு அனுப்பிச்சிட்டாரு. சரி நான் உதவி பண்றேன் போங்க அப்படின்ட்டு. தென் அதுக்கப்புறம் போலீஸ் மூலியமாக விசாரிச்சிருக்காரு. ஆமாங்க அவர் ஒன்று கொடுத்தனில் இருக்காரு, டி நகர்ல இருக்காரு அப்படின்னு சொன்னா, அப்புறம் மற்றவங்களாம் இங்கே வந்து பல தமிழ் அறிஞர்கள்லாம் அப்படித்தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காரு, தமிழ் பல்கலைக்கழகம் அப்பதான் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் தான் ராஜராஜன் விருது, ராஜராஜ சோழன் விருது அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கு 1 லட்ச ரூபா பொற்கிழி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல் பொற்கிழியை இவர் கோவி மணிசாரன் கொடுத்தார். 10,000 ரூபா கேட்டவருக்கு 1 லட்ச ரூபாயை கொடுத்தாரு. எந்தெந்த எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் சிரமப்படக்கூடாதுன்னு அவர்களுடைய புத்தகங்களை அரசுடைமையாக்கி ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாரு.
பெரிய ஒரு சிந்தனை.
அதனால அவருடைய சிந்தனையே ரொம்ப உயர்ந்த சிந்தனை.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை, இன்னொரு பக்கம் அறத்தின் வழி செல்வது, இன்னொரு பக்கம் ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் இல்லாம பல்வேறு திட்டங்களை அறிவிச்சு நடத்தினது.
ஆமா. ஆமா.
எல்லா விதத்திலும் எல்லா மக்களையும் வந்து
இன்னைக்கு பெருமையாவே பேசிக்கிறாங்களே, இந்த மாதிரி உயர்கல்வியில வந்து தமிழ்நாடு தான் முதலிடமா இருக்குது, 52 இடம், 52% இங்க இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்களே. இதுக்கு அடிப்படை அடித்தளம் அமைத்தவர் புரட்சி தலைவர் தானே. அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா 80க்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மொத்தமே நீங்க பொறியியல் கல்லூரின்னு நீங்க பாத்தீங்கன்னா 6 கல்லூரி தாங்க. மருத்துவ கல்லூரின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 3 தான். ஸோ அதுக்கு மேல கல்லூரி கிடையாது. புரட்சி தலைவர் தான் எல்லாருமே உயர்கல்வி படிக்க வேண்டும், ஸோ அவர்களுக்கான ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும். அப்பொழுது அரசாங்கத்தோட பணம் கிடையாது, அதனால் பிரைவேட்டாகவே மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரியும் ஆரம்பிங்க. ஆனா அதுல இருக்கிற பாதி சீட்டை நீங்க அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும் இலவசமா. அரசாங்கத்துக்கு என்ன ஃபீஸ் கட்டுறானோ அதை தான் அவன் கட்டுவான். அதுதான் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு.
நிபந்தனை வைத்து செஞ்சிருக்காரு.
ஆமா, கொண்டு வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டாந்து அதில் 50% நீங்க அரசு மாணவர்களுக்கு கொடுத்துடணும், மீதி தான் நீங்க வித்துக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், தவிர இதை பண்ணக்கூடாது என்று கொண்டு வந்தவர் அவர் தான். ஸோ அதனால இன்னைக்கு இவ்வளவு பேர் மருத்துவர்களாகவும் பொறியியல்கள், அதனாலதான் தமிழகம் வந்து எல்லா துறையிலும் சிறந்து விளங்குறதுக்கு காரணம் அடித்தளம் அமைத்தவர் புரட்சி தலைவர் தான். அதனால சுகாதாரமும் அப்படிதான்.
இன்னைக்கு உலகத்திலேயே மெடிக்கல் சென்டரா இருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம்.
மெடிக்கல் ஹப் அப்படின்னு நீங்க சொல்றாங்களே சென்னையை, என்ன காரணம்னா அதுதான். அவருக்கு காலகட்டத்தில் தான் அதிகமான மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டது. அவரு தான் கொண்டு வந்தது எஸ்எஸ் ஸ்கீம் கொண்டு வந்த, செல்ஃப் சஃபிஷியன்ட் ஸ்கீம் கொண்டு வந்தது அவர் தான். தன்னிறைவு திட்டம் கொண்டு வந்தாருன்னு ஒவ்வொரு கிராமத்திலையும் இது இப்ப மருத்துவமனை இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது அவர் தான். பெண்களுக்கு காவல்துறையில பதவி கொடுக்கணும்னு கொண்டு வந்தது அவர் தான். ஸோ எல்லா திட்டங்களுமே இன்னைக்கு எல்லாம் சும்மா இவங்க சொல்றாங்களா, அத்தனை திட்டங்களும் புரட்சி தலைவர் கொண்டு வந்தது தாங்க. அதனால அதை மாற்றவே முடியாது. அதுதான் இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் மக்கள் இன்றைக்கும் அவங்க நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
கியூபா போல அவர் வந்து ஒரு மருத்துவ புரட்சி ஏற்படுத்துன்னா அதுக்கான திட்டத்தை செஞ்சார்.
அதான் அவரு அடிக்கடி அவர் டாக்டர் சுப்பிரமணியம்னு சொல்லிட்டு அவருடைய புரட்சி தலைவருடைய பிசிஷியன் அவர் சொல்லுவாரு. அவர் ஒரு தடவை புரட்சி தலைவர்கிட்ட கேட்டாராம், இந்த ஏழை ஏழை கிராமங்கள்ல இருக்காங்களா அவங்களுக்கு அடிக்கடி வியாதி வரதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாராம். அவர் 2 சொன்னாராம். அவர் அடிக்கடி என்னன்னு, ஒண்ணு நல்ல சாப்பாடு இல்லை, சத்துணவு இல்லை ஒண்ணு குழந்தைங்களுக்கு. இன்னொன்று வந்து அவங்க செருப்பு போட மாட்டாங்க, கன்னடத்துலேயும் இருப்பாங்க. அதனால நிறைய வியாதிகள் வரும். இன்னொன்று, பல்லு வந்து அவங்க அந்த சாம்பலையும் அதிகம் போட்டு வளர்க்குறாங்க. அதனால பல்லு வளர்க்குறதுனால பல்லு சுத்தமாக இல்லை. இந்த காரணங்கள்னால சொன்ன உடனே ரெண்டு திட்டங்களை கொண்டு வந்தார். எல்லாரும் இலவச காலணி, இலவச பல்பொடி.
காலணி, இலவச பல்பொடி,
உடனே அந்த திட்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு.
அது போல பார்த்தீங்கன்னா உடனடியா ஒரு அதிகாரி சொன்னா அதுல உள்ள நிறைவேற்ற உடனே ஆய்வு பண்ணி உடனடி செய்யறது.
நல்லது. அதான் இவருக்கும் அவருக்கும் கலைஞர் கருணாநிதிக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா கருணாநிதி கேட்பறான், இதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு. என்ன லாபம் நமக்கு அப்படின்னு. என்ன அரசாங்க திட்டம் வந்து உனக்கா லாபமா வரணும், மக்களுக்கு என்ன லாபம்னு கேட்டால் நான் புரட்சி தலைவர் மக்களுக்கு இதனால் என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தார். அதனாலதான் இந்த இத்தகைய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர முடிஞ்சது. இன்னைக்கு அவரை இன்றைக்கும் நாம் நினைவில் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் தந்தை திருக்குறளார் அவருடைய உரை வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் உரை, அந்த உரையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நகைச்சுவை மட்டுமல்ல, நிறைய வந்து தெளிவான சிந்தனையோட சொல்லுவார் சொல்லிட்டு அவர் பிடிக்கும். எம்ஜிஆர் அவருடைய உரையில நீங்கள் வியந்த விஷயம் அவரோட உரையில முக்கியமா?
அவரு பேசுற பொழுது எனக்கு ரொம்ப நாள் எனக்கு தெரியாது. அதாவது அவர் பேசுகிற பொழுது என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொல்லுவார். தொண்டர்களை பார்த்து என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள். பல பேருக்கு தெரியாது எதனால ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொண்டர்களுக்கும் தலைவருக்கும் எப்படி உறவு இருக்க வேண்டும்னு உடம்போடு உயிரிட என்ன என்றார் வள்ளுவர். வந்து உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு இருக்க அது நீக்கவே முடியாது.
அது வெறும் வார்த்தை அல்ல,
வார்த்தை அல்ல. உடம்போடு உயிரிட என்ன, உடம்பு இருந்தாதான் உயிர் இருக்க முடியும், உயிர் இருந்தாதான் உடம்பு இருக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட உறவு தான் தொண்டர்களுக்கும் தலைவனுக்கும் இருந்தது. எம்ஜிஆருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் அப்படிப்பட்ட உறவு இருந்தது. அதனாலதான் அவர் ஒரு தடவை என்னன்னா 67ல புரட்சி தலைவர் குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரியில், ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் இருந்தார். ஸோ அப்போ நிறைய ரத்தம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பத்திரிகையில் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்த உடனே தொண்டர்கள் எல்லாம் ஏறக்குறைய ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்களை ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு முன்னாடி கூடி ரத்தம் கொடுக்கறதா கூப்பிட்டாங்க. கியூவே கிட்டத்தட்ட மவுண்ட் ரோடு வரைக்கும் நினைச்சான், 1 மைல் தூரத்துக்கு கியூ ரத்தம் கொடுக்கறதுக்காக. ஸோ அங்கே மருத்துவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ இங்கே ரத்தம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, போதும் போதும்னு சொல்லி நிறுத்தி அதுக்கப்புறம் போலீஸ் தடி அடி வச்சு தரத்துனாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு தொண்டர்கள் வெறியோட கொடுத்துருக்காங்க. ஸோ புரட்சி தலைவர் அவர் சுயநினைவு வந்ததுக்கப்புறம் டாக்டரை கேட்டிருக்காரு, எனக்கு யார் ரத்தம் கொடுத்தது அப்படின்னு. ஸோ அதுக்கு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேருன்னா அவங்க சொல்லலாம், இது ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கொடுத்த ரத்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே கண் கலங்கிட்டாங்க.
கண் கலங்கிட்டு அவர் சொன்னாராம், என்னுடைய உடம்புல ஓடுறது என் தாய் தந்தை கொடுத்த ரத்தம் மட்டுமல்ல, என்னுடைய தொண்டர்களுடைய ரத்தமும் என் உடம்புல ஓடுது. இதை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன், என் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். உடனே அன்றையிலிருந்து தான் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு சொல்ல ஆரம்பிச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியமாக தொண்டர்களோட இருந்தார். அதனால தான் அந்த தொண்டர்களை கட்சியை உருவாக்குற பொழுது கூட அடிப்படை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் சொன்னார்.
தொடர்ந்து அவரை பற்றி பல்வேறு அரிய தகவல்களை இனிவரும் நாட்களில் மனதிலிருந்து பேசுவோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று எம்ஜிஆர் பற்றிய பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நெஞ்சு நிறைந்த நன்றி சார்.